வணக்கம் நண்பர்களே, இன்று colour plus சேனலில் ஒரு வித்தியாசமான ஒரு தொழிலை பற்றி சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்காலான மலர்கள், அதை எப்படி தயார் பண்ணுறாங்கன்றதை பாருங்கள். பூச்சாடிகள் எல்லாமே இதெல்லாம் பிளாஸ்டிக்குங்க, முழுக்க முழுக்க பிளாஸ்டிக்கு. இதுக்கெல்லாம் தடை கிடையாதுங்க. முதல்ல அதை ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா நிறைய பேர் பிளாஸ்டிக்குனாலே ஒரு மனசில் கொஞ்சம் ஓரளவு தடைன்ற மாரி ஒரு இது என்ன வச்சுருக்கீங்க. இதுக்கெல்லாம் கிடையாதுங்க. இதெல்லாம் ஏன்னு கேட்டிங்கன்னா திரும்ப யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள். இந்த மாதிரியான பிளாஸ்டிக் பூக்கள் வந்து சென்னையில் நாராயண முதலி தெருவில் மொத்தமாக விற்கிற கடைகள் இருக்குங்க. அந்த மாரி கடைகள்லேருந்து மொத்தமாக வாங்கி இந்த மாரி டெக்கரேஷன் பண்ணி இதை உங்கள் பகுதியில் ஒரு கடைகளாக வச்சு நீங்கள் விற்பனை பண்ணலாங்க. ஏன்னா ஏழை நடுத்தர மக்கள் இதை விரும்பி வாங்குறாங்க. இதில் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது பல மடங்கு லாபம் கிடைக்குங்க. அது இல்லாமல் திருமண மண்டபங்கள், விழாக்கள், இந்தமாரி மஞ்சள் நீராட்டு விழா, இந்தமாரி மேடை அலங்காரத்துக்கு இந்தமாரி பொருட்கள் தான் மிக அதிக அளவு பயன்படுதுங்க. இதையும் நீங்கள் மொத்தமாக வாங்கி அந்தமாரி அலங்காரம் பண்ணுற நிபுணர்களுக்கு மொத்தமாக விற்பனை செஞ்சு நீங்கள் வருமானம் பெறலாங்க. இந்த பாருங்கள், ஒரு பூச்சட்டி, அதாவது இது பூச்சட்டி, இது வந்து ஒரு இரண்டு நிமிஷத்தில் அவர் தயார் பண்ணிடுறாருங்க. அப்படியே வாங்கி சொருவ வேண்டியது தாங்க. எல்லாமே ரெடிமேடாக கிடைக்குதுங்க. நீங்கள் வாங்கி அசம்பிள் பண்ண வேண்டியது தாங்க. எளிய முறை தாங்க தயாரிக்கிறதுன்றது, எளிய முறை. இது மொத்தமாக கிடைக்கிற முகவரி அதை ஏற்கனவே சொல்கிறேங்க. சென்னையில் நாராயண முதலி தெரு, பாரிஸ் கார்னர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன் அருகாமையில் உள்ள நாராயண முதலி தெரு. முகவரிகள் கீழே தரேன், இந்த வீடியோ கீழே முகவரி தரேன் பாருங்கள். இந்த மாரி எளிய முறையில் ஃப்ளவர் வாஷ் பிளாஸ்டிக்கில் தயார் பண்ணுறாங்க பாருங்கள். ரெண்டே நிமிஷத்தில் தயார் பண்ணிடலாங்க. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபான்னு விற்கிறாங்கங்க. இதோட அடக்க விலை எப்படி பார்த்தாலும் அதிகபட்சம் ஹோல்சேலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபா தாங்க வரும் உங்களுக்கு, டிரான்ஸ்போர்ட் செலவு எல்லாம் சேர்த்து. ஸோ பல மடங்கு லாபம், நூறு சதவீதம் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு பொருளுங்க இது. இதை நீங்கள் மொத்தமாக வாங்கி இந்த மாரி அசம்பிள் பண்ணி லோக்கலில் இருக்கிற கடைகள், இந்த மாதிரி டெக்கரேஷன் சென்டர், எக்ஸிபிஷன், இந்த மாதிரி ஏரியாக்களில் வச்சு நீங்கள் விற்கலாங்க. மேலும் பார்த்திங்கன்னா மாலைகள்லாம் வந்து போச்சுங்க. இப்போ இந்த மாலைகள்லாம் மொத்தமாக நீங்கள் தயார் பண்ணி இதெல்லாம் தனித்தனியாக வரும். அந்த மாலைகளை நீங்கள் பிளாஸ்டிக் மாலைகளை கட்டி அதையும் தனியாக விற்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஷ்னரி கடை வருது பாருங்கள், அந்த மாரி கடைகளில் விற்கிறாங்கங்க. நீங்கள் மொத்தமாக விற்று லாபம் பெறலாங்க. இது ரொம்ப எளிய முறையில் செய்யக்கூடிய ஒரு தொழிலுங்க. கெட்டு போகாத தொழில். வாங்கி நீங்கள் ஒரு மாதம் கழிச்சும் விற்கலாம், ரெண்டு மாதம் கழிச்சும் விற்கலாம். இந்த மாரி மாலைகள், பிளாஸ்டிக் மாலைகள், இது எதுக்கு அதிகம் பயன்படுதுன்னா இறந்தவர்கள் படங்கள் வீடுகளில் மாட்டும் போது அதன் மீது இதை மாட்டி வைக்கிறதுக்கு பயன்படுதுங்க.
இது போன்ற அழகு கண்ணை கவரும் பிளாஸ்டிக் வண்ண பொருட்கள் சென்னையில் கிடைக்குது. அதோட முகவரிகள் எல்லாமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மொத்தமாக வாங்கணுன்னா அங்கே தான் போய் நேரடியாக நீங்கள் வாங்கணும். வாங்கிட்டு வந்து நீங்கள் அசம்பிள் பண்ணி அழகாக விற்கலாங்க. இதுக்கு ஒன்றும் பெரிய ட்ரைனிங்லாம் தேவையில்லை. உங்களுக்கு கொஞ்சம் கற்பனை திறன் இருந்தால் போதும். அதை வச்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சு விற்கலாங்கங்க. இந்த மாதிரி பாருங்கள், கொடிகள் எல்லாமே நீங்கள் தயார் பண்ணலாங்க. எல்லாமே இருக்குங்க. அதாவது இந்த ஒரு நர்சரி செடி எப்படி வீட்டில் வளர்க்குறோமோ அந்த மாரி தாங்க இது. இது கண் கவரும் வண்ணத்தில் இருக்குங்க. நிறையா அலுவலகங்களில், கடைகளில் இதெல்லாம் முன்னாடி வைக்கிறாங்கங்க. ஒரு அதாவது ஒரு வாடிக்கையாளர் வந்தாங்கன்னா ஒரு பார்க்கும்போது கவர்ச்சியாக இருக்கணுன்ட்டு இதை வைக்கிறாங்க. இதை வந்து அழுக்கு படிஞ்சாலும் கழுவி திருப்பி காய வச்சுட்டு திருப்பி வச்சு பயன்படுத்தலாங்க. அந்த மாரி வசதிகள் இதில் இருக்குங்க. தொடர்ந்து எமது colour plus சேனலை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை பாருங்கள், காட்டுறாரு பாருங்கள், ஒரு அழகான ஒரு நர்சரி செடி. இது போன்ற பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து எமது சேனலில் போட்டு வரேன். பாருங்கள், பயன்பெறுங்கள்.